அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே திருக்குர்ஆனுடைய சின்னஞ்சிறிய அத்தியாயங்கள் நாம் எல்லாம் நன்கு மனனம் செய்து வைத்திருக்கிற, தொழுகையிலே ஓதுகிற, அடிக்கடி ஓத கேட்கின்ற, மனப்பாடம் செய்து வைத்திருக்கின்ற சூறாக்களிலே பொதிந்து கிடக்கின்ற தத்துவங்களை, அதனுடைய விளக்கங்களை Quran அருளப்பட்ட இந்த மாதத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். திருமறை Quran இல் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரமலான் மாசத்தினுடைய சிறப்பை சொல்லும் பொழுது கூட ஷஹ்ரு ரமலான் அல்லது உன்சில பிஹில் Quran, Quran அருளப்பட்டிருக்கிற ரமலானுடைய ரமலான் மாதம் என்று அந்த ரமலானுக்கு உரிய சிறப்புக்கே காரணம் என்னன்னு கேட்டா Quran அருளப்பட்டதுதான். இல்லைன்னா எல்லா நாட்களையும் போலவும் ரமலானும் ஒரு சாதாரண நாள் தான், அதுக்குன்னு எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. Quran அருளப்படுறதுக்கு முன்னாடி எதனால அந்த மாதத்திற்கு ஒரு மரியாதை இருக்குது, கூடுதல் சிறப்பு இருக்கிறது என்று கேட்டால் அந்த மாதத்தில் திருமறை Quran அருளப்பட்ட காரணத்தினால்தான் சிறப்பு என்று திருமறை Quran ல இரண்டாவது அத்தியாயத்தில் பக்ராவில் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே Quran அருளப்பட்ட அருளப்பட்டதனால் தான் இந்த மாதமே சிறந்து விளங்குகிறது என்று சொன்னால் அப்ப Quran ஐ பற்றி நம்ம கொஞ்சம் அறிவு வளர்த்துக் கொள்ளணும் என்று விளங்கிக் கொள்கிறோம். அடுத்ததாக திருமறை Quran ஐ பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஒரு பார்வை என்ன இருக்குன்னு கேட்டா அது விளங்குறதுக்குரியது, சிந்திக்கிறதுக்குரியது, அமல் செய்யறதுக்குரியது, அது வழிகாட்டுறதுக்கு உரியது என்பதை பெரும்பாலான முஸ்லிம்கள் வந்து நடைமுறையில் அவங்க வந்து ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. Quran என்று சொன்னால் தொழுகையில மனப்பாடம் ஓதுவது, இறந்து போனவர்களுக்காக அதை வந்து ஈசால் சவாப் என்ற பெயரில சில சடங்குகளை செய்வது, அல்லது தாயத்து தட்டு என்ற பெயரில் வந்து கரைத்து குடிப்பது, அல்லது கட்டி தொங்க விடுவது, இதுக்குத்தான் Quran என்று வழங்கி வைத்திருக்கிறார்களே தவிர Quran உடைய ஒவ்வொரு சொல்லுக்கு அர்த்தம் இருக்கு, அதுல விளக்கம் இருக்கிறது, சிந்திக்க வேண்டிய விஷயம் இருக்கிறது, பாடம் இருக்கு, படிப்பினை இருக்குது என்பதை பெரும்பாலான முஸ்லிம்கள் உணர்ந்ததாக தெரியவில்லை. ஆனா அல்லாஹ் திருமறையில் என்ன சொல்றான்னு கேட்டா நாலாவது அத்தியாயத்தில் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கிறான், அஃபலா யத்ததப்பரூனல் Quran, Quran ஐ இவர்கள் சிந்தித்து பார்க்க மாட்டார்களா? சிந்திக்கத்தான் சொல்றோம். Quran ஐ பத்தி பேசும் பொழுது ஓத மாட்டார்களா, மனப்பாடம் செய்ய மாட்டார்களா என்று சொல்லல. நாலு எண்பத்தி ரெண்டுல சொல்லி காட்டுகிறான், அஃபலா யத்ததப்பருனல் Quran, Quran ஐ இவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? வலவுகான மின் இந்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இக்திலாஃபன் கஸீரா. இது அல்லாஹ்வை தவிர வேற யாரிடம் இருந்தாவது வந்திருக்குமேயானால், முகமது சொந்தமா இட்டு கட்டியிருப்பாரேயானால் இதுல நிறைய முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். இது அல்லாஹ்ட்ட இருந்து வந்தது, முரண்பாடே கிடையாது. வந்த சேலஞ்சா வச்சுக்க சிந்திச்சு கண்டுபிடிக்க இயலாது என்று திருமறை Quran நாலு முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க, முகமதே உமக்கு இந்த வேதத்தை நாம் அருளி இருக்கிறோம். எதுக்கு அருளி இருக்கிறோம் தெரியுமா? லியத்தக்கரு ஆயாத்திஹி, இதனுடைய வசனங்களை அவர்கள் சிந்திப்பதற்காக, படிப்பினை பெறுவதற்காகவும், ஒளி எத்ததக்கர உருள் அல்பாப், அறிவுடைய மக்கள் பாடம் கற்பதற்காகவும் இருக்கிறோம். மற்ற வேதங்கள் எல்லாம் படிக்காதுன்னு சொல்லுவாங்க. உம் படிக்க கூடாது, சிந்திக்க கூடாது, அது குறிப்பிட்டவங்க படிச்சு சொல்ற கேட்டுக்கொள்ளணும்னு சொல்லுவாங்க. திருமறை Quran என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அறிவுடையவர்கள் படிப்பினை பெறவும் மக்கள் சிந்திக்கவும் இந்த Quran ஐ இறக்கி இருக்கிறோம்னு சொல்லி முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி நாலாவது வசனத்தில் அஃபலா எத்ததப்பருனல் Quran, இந்த Quran ஐ இவர்கள் சிந்திக்க மாட்டார்களா? அம்மலா குழுவின் அக்வால்ஹா, அல்லது உள்ளங்களிலே பூட்டு தொங்குகிறதா, பூட்டை போட்டு வச்சுக்கிறாங்களா, ஏன் சிந்திக்காம இருக்கிறாங்க என்று அல்லாஹ் கேட்கிறான். அதே மாதிரி வந்து மூணாவது அத்தியாயம் நூத்தி முப்பத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லும் பொழுது ஹாதா பயானுன் லின்னாஸ் வ ஹுதன் வ மௌஇலத்தல் லில் முத்தகீன், இது மனித குலத்திற்கான விரிவுரை, மனித குலத்திற்கான Bayan அல்லாஹ் சொல்றான். இது Bayan, இது Bayan என்ன அர்த்தம்? விளக்கமான செய்திகள் அடங்கியதை தான் Bayan சொல்லுவோம். பயானுக்கு போலான்னு கேட்கணும் இல்லையா? அதுதான் அல்லாஹ் சொல்றான், ஹாதா பயானுன் லின்னாஸ், இது மனித குலத்துக்கான Bayan, மனித குலத்துக்குமான முழுமையான விவரங்கள் இதில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே திருமறை Quran என்பதை சிந்திச்சு விளங்கணும். பெரிய பெரிய சூறாக்களை சிந்திக்கிறத சின்ன சூறாக்களை திருமறை Quran ஏ சிந்திக்க வேண்டும் என்ற சொல்ற அடிப்படையில நாம சிந்திக்க போறோம். இந்த சிந்திப்பதற்காக வேண்டி நம்ம எப்படி Quran உடைய இந்த விளக்க உரையை நம்ம அமைக்க போறோம்னு சொன்னா கீழே இருந்து வரணும். Quran உடைய விளக்க உரையை சொல்லும் பொழுது முதல்ல நூத்தி பதினாலாவது அத்தியாயம். அப்ப என்ன பெருசுல இருந்து வந்தீங்க பக்கரா ஆளுங்க அது பெரிய சூறாவா போயிடும். சின்ன சூறாக்கள் எல்லாம் கீழே இருக்கிற காரணத்தினால முதல்ல நூத்தி பதினாலாவது அத்தியாயம், அதாவது குல் அவுது ரப்பின் நாசு, அப்புறம் நூத்தி பதிமூணாவது ரப்புல் ஃபலக்கு, அப்புறம் நூத்தி பன்னெண்டு குல்ஹுல்லாஹு அப்படின்னு ஒரு கீழே இருந்து வரிசையாக நம்ம என்ன செய்ய போறோம், ஒவ்வொரு அத்தியாயத்தை எடுத்துக்கொள்ள போறோம். ஆனாலும் அந்த நூத்தி பதினாலுக்கு முன்னாடி முதல்ல எடுத்துக்கொள்ளக்கூடிய அல் ஃபாத்திஹாவை எடுத்துக்கொள்ள போறோம். ஏன்னா நூத்தி பதினாலுல வந்து அல் ஃபாத்திஹாங்கிற அல்ஹம்து சூரா இருக்கு பாருங்க, அது முதல் அத்தியாயமா இருந்தாலும் அது சின்ன சூறாக்கள் பட்டியலில் தான் சேர்க்கிற அளவுக்கு குறைந்த வசனங்கள் கொண்டதாக இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது, Quran ல உள்ள சூறாக்கள்லயே அதிகமான பேருக்கு தெரிஞ்ச சூறா தானே. மற்ற சூறாக்கள் மனப்பாடம் பண்ணாங்களே இல்லையோ, அல்ஹம்து சூரா தெரியாமல் இருக்க மாட்டாங்க. அதிகமாக நம்ம கேட்கிற சூறா தான். எந்த ஒரு தொழுகைக்கு போனாலும் ரெண்டு தடவை கேட்காம இருக்க முடியாது. சத்தம் போட்டு ஓதுற தொழுகைன்னு சொன்னா ரெண்டு டைமும் ஒவ்வொரு தொழுகையும் நம்ம என்ன செய்யறோம், கேட்கிறோம். ஜும்மாவில கேட்கிறோம், பெருநாள்ல கேட்கிறோம். அப்படி மத்த மத்த சூறாக்கள் அப்படி கேட்க மாட்டோம். லொஹர்ல ஒண்ணு ஓது, மகரிப்ல ஒண்ணு ஓதுவார், இஷாவுல வேற ஒண்ணு ஓதிப்படுவாரு. ஆனா எல்லாத்துலயுமே அல்ஹம்து ஓதியாவார் இமாம். மனப்பாடம் பண்ணாத ஆட்கள் கூட நன்கு அதிகமாக செவிகள்ல விழுகிற ஒரு வசனம் இருக்குதுன்னு சொன்னா, ஒரு சூறா இருக்குதுன்னு சொன்னா அது அல்ஹம்து சூரா தான். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம அல்ஹம்து சூராவை முதல் வசனம், முதல் அத்தியாயத்தை முதலில் எடுத்துவிட்டு அப்புறம் ரிவர்ஸ்ல வரும். முதல் அத்தியாயத்திற்கான விளக்கத்தை முதல்ல பார்க்கிறோம். அதுக்கப்புறமேல இந்த விளக்கம் முடிந்த பிறகு நூத்தி பதினாலு, நூத்தி பதிமூணு, நூத்தி பன்னெண்டு கீழே இருந்து வர்றோம். அந்த எவ்வளவு தூரத்துக்கு இந்த ரமலான் வரைக்கும் வருகிறதோ அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் போவோம். ஃபர்ஸ்ட் வந்து திருமறை Quran ல உள்ள அல்ஹம்து சூரா. இந்த அல்ஹம்து சூராவுக்கு வந்து பல பெயர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாயால் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சூரத்துல் ஃபாத்திஹா, ஃபாத்திஹா அத்தியாயம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திஹத்துல் கிதாப், சூரத்துல் ஃபாத்திஹான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபாத்திஹத்துல் கிதாப், இந்த வேதத்தினுடைய முதல் அத்தியாயம், தோற்றுவாய் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாயால் சொல்லியிருக்கிறார்கள். இதே அத்தியாயத்தை வந்து உம்முல் Quran, Quran உக்கு அம்மா, Quran உக்கு தாய், மொத்த Quran உக்கு அல்ஹம்து சூரா தான் தாய்ங்கிறாங்க. தாயின்னு என்ன அர்த்தம்? அவ்வளவு விஷயத்தை உள்ள அடக்கி வச்சிருக்கு. அந்த Quran ல தாய்க்கு நம்ம தாய் என்று யாரை சொல்லுவோம்? யாரிலிருந்து நம்ம பிறக்கிறோமோ அவங்க தானே தாய். நம்மளையெல்லாம் வெளியேற்றவங்க தான் தாய்ன்னு சொல்லுவோம். அப்ப அல்ஹம்து சூராவுடைய அந்த தத்துவத்தினுடைய விளக்கம் தான் மொத்த Quran. அல்ஹம்துல வந்து அல்லாஹ் ஜிப் பண்ணி வச்சிருக்கிறான், மொத்த Quran ஐ வந்து அஞ்சு பண்ணி விட்டான். அதான் விஷயம். அல்ஹம்து சூராவுல உள்ள அவ்வளவு விஷயத்தினுடைய விளக்கமாகத்தான் முழு Quran உம் அமைந்திருக்கிறது. எல்லா விஷயத்தையும் அப்படியே ஜூஸ் எடுத்த மாதிரி அந்த சூறாவுல வச்சிருக்கிற காரணத்தினால் என்று அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறையின் வாயிலாகவே சொல்லி காட்டுகிறான். இந்த மகத்தான ஏழு வசனம் அல்லது திரும்ப திரும்ப ஓதுகிற ஏழு வசனம் மகத்தான Quran என்று சொல்வது அல்ஹம்து சூறாவைத்தான் சொல்லுதா என்பதற்கு ஆதாரம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த விளக்கத்தை நமக்கு தந்திருக்கிறாங்க. எப்படி தர்றாங்கன்னு கேட்டா, அபூ சயீதுல் முஅல்லா, அபூ சயீதுல் முஅல்லான்னு சொல்லி ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல்ல வச்சு பார்த்து அவர் சொல்றாங்க, இந்த பள்ளிவாசலை விட்டு நீ வெளியே போறதுக்குள்ள நான் உனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கற்றுத்தர போறேன், Quran ல மகத்தான சூரா உனக்கு சொல்லித்தர போறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்றாங்க. அவர் என்னமோ புதுசா என்னமோ சொல்ல போறாங்க உங்களுக்கு, அவருக்கு அல்ஹம்து சூரா தெரிஞ்சதுதான், அவர் இன்னும் புதுசா சொல்லித்தர போறாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. மற்ற பேசி கீசி முடிச்ச உடனே அப்புறம் வெளியேற போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே போக போறாங்க. அவர் சேர்ந்து போறாரு. அப்ப ஒரு ஞாபகப்படுத்துறாரு, வெளியே போகும்போது ஏதோ ஒண்ணு சொல்லி தரேன் முக்கியமான சூரா, அது என்ன சூரா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கால அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதான்ப்பா நான் சொன்ன முக்கியமான கற்றுத்தரேன்னு சொன்னேன்ல, அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான். அதுதான் ஹி சபுல் மகானி, அதுதான் திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு வசனம் அல்லாஹ் சொல்றானே, அது அதுதான். ஒரு Quran அலீம், மகத்தான Quran என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான பதினஞ்சு எண்பத்தி ஏழுல, அது அதுதான் அல்ஹம்து சூரா தான் அல்லாஹ் சொல்றான். அல்லது ஊத்தி எனக்கு தரப்பட்டிருக்கிறது அவ்வளவு சிறப்பான ஒரு அத்தியாயமாக அல்ஹம்து சூரா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தந்ததாக சஹீஹுல் புகாரியில நாலாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு, நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு, நாலாயிரத்தி எழுநூத்தி மூணு, ஐயாயிரத்தி ஆறு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ஆக இந்த செய்தி வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப Quran லேயே மகத்தான Quran என்பதும் திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு வசனம் என்பதும் மொத்த Quran லேயே சிறந்த சூரா என்பதும் இந்த சூறாவுக்குரிய அத்தியாயத்துக்குரிய தனிச்சிறப்பு என்பதை முதல்ல வழங்கிக் கொள்ளணும். அடுத்தபடியாக இந்த அத்தியாயத்துல நம்ம ஒரு